இந்த ராசியில் பிறந்தவங்க சிறந்த மனைவியாக இருப்பாங்க. அந்த ராசிகள் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் வந்து உடனுக்குடனே பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஜோதிட பலன் ஜாதகத்தை வைத்து கைரேகையை வைத்து பிறந்த தேதியை வச்சு அறியப்படுறது உண்டுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு முக்கியத்துவம், தனிப்பட்ட குணநலன்கள் இருக்கிறது போல் சில எண்ணில், அதாவது தேதியில் பிறந்தவங்க ஒரு குறிப்பிடத்தக்க ஆளுமை திறமையோடு இருப்பாங்க. இந்த பதிவில் நம்ம 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அதுலேயும் குறிப்பாக இந்த தேதியில் பிறந்த பெண்கள் ஒரு மனைவியாக, வாழ்க்கை துணையாக எப்படி ஆளுமையோடு இருப்பாங்கங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சிறந்த மனைவியாக இருக்கும் பெண்கள் பார்த்திங்கன்னா எண் கணிதத்தின்படி ஏதேனும் ஒரு மாதத்தில் 2, 11, 20, 29 ஆகிய தேதிகள் ஒன்றில் பிறந்தவங்க இயற்கையிலேயே மனிதாபிமானம் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணில் வந்து பிறந்த பெண்கள் மரியாதையுடன் எல்லோரையும் அணுகுவாங்க. அதனால் திருமண உறவில் துணைக்கு விசுவாசமான நபராக இருப்பாங்க. குடும்ப உறவுகளை பேணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நல்ல மனைவிக்கு உரிய எல்லா குணங்களையும் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. பிறந்த வீட்டிலும் சரி, புகுந்த வீட்டிலும் சரி புகழை நிலைநாட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கணவருக்கு அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க அப்படின்னா எண் கணிதத்தின்படி எண் 2 கொண்ட பெண்களை திருமணம் செய்து கொண்ட ஒரு ஆணுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். எந்த சூழ்நிலையிலும் துணையின் ஆதரவும் துணையாகவும் நிற்பாங்க. கணவனினோட மகிழ்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவமும் கொடுப்பாங்க. இந்த எண்ணில் பிறந்தவங்க எந்த வீட்டில் குடியேறினால் அந்த குடும்பமே முன்னேறும். இவங்க பிறந்த புகுந்த வீட்டில் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். இவங்களோட சிறப்பான ஆளுமை திறனால் எந்த ஒரு இக்கட்டான துன்பங்களை விளக்குவாங்க. கருணை கொண்ட இவங்க தனது கணவரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு எப்போதும் அவருக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எண் வந்து 2ல் இருக்குது அப்படின்னா அந்த எண் 2ல் பிறந்த பெண்கள் பார்த்திங்கன்னா பிறருக்கு உதவுவதற்கு இவங்க பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து இதயபூர்வமாக வந்து சிந்தித்து செயல்படுவாங்க. இதனால் தன் கணவர் செய்யக்கூடிய தவறை கூட மன்னிப்பு எனும் மிகப்பெரிய தண்டனை கொடுத்து திருத்துவாங்க. இந்த பெண்கள் மிகுந்த தைரியம், சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவங்க. அதனால் தன் வாழ்க்கையில் நினைத்ததை அடைய கடினமாக உழைக்கக்கூடியவங்க. இவங்க குடும்பத்துக்கு வந்து ரொம்பவுமே முன்னேற்றணும் அப்படிங்கிற பாதையில் எல்லாரையுமே வந்து கூட்டி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இவங்க வந்து கணவனுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இவங்களுடைய சப்போர்ட்டிவு அவங்களுடைய கணவரை வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறுவதற்கு தூண்டுதலாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.